வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று திறந்து வைத்தார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தியின் போது சுற்றுச்சூழலுக்கு உகந்த சிலைகளை பயன்படுத்த வேண்டும் என மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தைகளில் யுக்ரைன் மற்றும் ஐரோப்பிய யூனியன் கண்டிப்பாக ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் தெரிவித்துள்ளது. உலக விளையாட்டுப் போட்டியில் ஸ்னூக்கர் பிரிவின் ஆடவர் காலிறுதிக்கு இந்தியாவின் சிவம் அரோரா, சௌரவ் கோத்தாரி முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக கட்டப்பட்டுள்ள புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் தற்போது வரை முன்னூற்று ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக புதிய வீடுகள் கட்டப்பட்டிருப்பதாகவும், இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை அவர்களுக்கென்று வீடுகள் ஏதும் கட்டப்படவில்லை என்றும் கூறினார். பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள் ஒரே குடியிருப்பில் வசிப்பது நாட்டின் ஒருமைப்பாட்டை பிரதிபலிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போதுமான வீட்டு வசதி இல்லாதது, வாடகை உள்ளிட்டவற்றின் மூலமாக அரசின் செலவினம் அதிகரிக்க காரணமாக இருந்ததாக பிரதமர் கூறினார். இந்த குடியிருப்புகளில் சூரிய மின்சக்தி கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்த பிரதமர், சூரிய மின்சக்தியை பயன்படுத்துவதில் நாடு புதிய சாதனை படைத்திருப்பதாக குறிப்பிட்டார். மரபுசாரா எரிசக்தி உற்பத்தி, சிறப்பான கழிவு மேலாண்மை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உகந்த கட்டட வடிவமைப்பு இக்குடியிருப்புகளில் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். மேலும் இந்த கட்டுமான பணியில் ஈடுபட்ட பொறியாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்தார். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மாநிலங்களவை இன்று காலை கூடியபோது அவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஸ் கேள்வி நேரத்திற்கு பிறகான விவாத நேரத்தை நடத்த முயற்சி மேற்கொண்டார். அப்போது பீகார் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் உள்ளிட்ட சில விவகாரங்களை முன்வைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பேசிய திரு ஹரிவன்ஸ், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருபத்தொன்பது ஒத்திவைப்பு தீர்மானங்களை அளித்திருப்பதாகவும் பதினெட்டு தீர்மானங்கள் நீதிமன்றம் சார்ந்தவை என்பதால் அவற்றை அனுமதிக்க முடியாது என்றும் தெரிவித்தார். கடந்த வாரம் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அமளியால் அவையின் அறுபத்தி இரண்டு மணி நேர செயல்பாடுகள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக அவர் கூறினார். கேள்வி நேரம் மற்றும் அதன் பிறகான விவாத நேரத்தை நடத்த உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு தருமாறும் அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்க வேண்டாம் என்றும் திரு ஹரிவன்ஸ் கேட்டுக் கொண்டார். அதன் பிறகும் அமளி தொடர்ந்த நிலையில் மாநிலங்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது.
மக்களவை இன்று காலை கூடியபோது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து பதினான்கு நாட்களாக அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிப்பது நாட்டின் ஜனநாயக பாரம்பரியத்திற்கு ஏற்புடையது அல்ல என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்தார். அதன் பிறகும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்ட நிலையில் ஒருங்கிணைந்த வனவிலங்குகள் வாழ்விட மேம்பாட்டுத் திட்டம் தொடர்பான கேள்வி ஒன்றுக்கு மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் பதிலளித்தார். அதன் பின்னரும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபடவே பிற்பகல் இரண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்படுவதாக திரு ஓம் பிர்லா தெரிவித்தார். இதனிடையே பீகார் வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணியாகச் செல்ல முயன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டனர். எதிர்க்கட்சிகளின் போக்கு தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான், தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் குறித்து எதிர்க்கட்சிகள் போலியான தகவலை பரப்பி வருவதாகவும் இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்றும் குற்றஞ்சாட்டினார். தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தியின் போது நீர்நிலைகளை மாசுபடுத்தாத வகையில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த சிலைகளை பயன்படுத்துமாறு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பக்தர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், களிமண் கொண்டு பாரம்பரிய முறையில் சிலைகள் தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் plaster of Paris, plastic, thermocol கொண்டு சிலைகள் தயாரிக்கப்படுவது தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் எந்த வடிவிலும் அனுமதிக்கப்பட மாட்டாது என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் மாவட்ட நிர்வாகம் குறிப்பிட்டுள்ள இடங்களில் மட்டுமே சிலைகள் கரைக்கப்பட வேண்டும் என்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
தமிழகத்தின் திருப்பூரில் ஆயிரத்து நானூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய பணிகளுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். விழாவில் பேசிய அவர், தமிழகத்தில் வீராறு, நல்லாறு, ஆனைமலையாறு திட்டம் தொடர்பாக கேரள மாநில அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தின் அடுத்த கட்டமான நீராறு, நல்லாறு மற்றும் ஆனைமலையாறு திட்டமானது செயல்படுத்த கேரள மாநில அரசு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கைகள் எடுத்து வர்றோம். பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட பாசன பகுதியில பல வாய்க்கால்கள் நீண்ட காலமாக தூர்வாரப்படாம இருக்கு. வாய்க்கால்களை தூர்வாரும் பணிகளுக்காக இந்த ஆண்டு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். திருப்பூர் மாநகரத்தில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கிற வகையில நவீன வசதிகளுடன் கூடிய மாவட்ட மைய நூலக கட்டடம் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். திருப்பூர் மாநகராட்சி அமர்ஜோதி கார்டன் பகுதியில பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும்.
மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் சார்பில் நவீன தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்யா சிந்தியா கூறியுள்ளார். நாடு முழுவதும் டிஜிட்டல் கட்டமைப்புக்கு வலு சேர்க்கும் வகையில் தனியார் நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பு உடன்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பி எஸ் என் எல் நிறுவனத்துடன் எரிக்சன், குவால்காம், சிஸ்கோ மற்றும் நோக்கியா நிறுவனங்கள் உடன்பாட்டில் கையெழுத்திட்டுள்ளன. நாடு முழுவதும் கைவினைக் கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் மரச்சிற்பங்கள் செய்வதற்கான பயிற்சி இன்று தொடங்கியுள்ளது. இப்பயிற்சியில் கலந்து கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இது எதிர்காலத்தில் தமது வாழ்வை மேம்படுத்தும் என்றும் பயிற்சியில் கலந்து கொண்ட ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பெயர் கே சீனிவாசன். நான் வந்து கார்பெண்டர் தொழில் செய்கிறேன். அதில் இந்த இருபது நாள் பயிற்சியும் கொடுக்கறதுக்கு இன்னையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது பயிற்சி முடிஞ்ச பிறகு அதுக்குண்டான உபகரணமும் சான்றிதழும் பேங்க்கில் லோனும் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வச்சு என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு முன்னேற வாய்ப்பு கொடுத்த பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமெரிக்க ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தையில் யுக்ரைன் மற்றும் ஐரோப்பிய யூனியன் கண்டிப்பாக ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் வெளியுறவுக் கொள்கை தலைவர் திருமதி கஜா கலாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஐரோப்பிய யூனியன் வெளியுறவு அமைச்சர்களுடன் காணொலி வாயிலாக இன்று பேச்சு நடத்த இருப்பதாக அவர் கூறியுள்ளார். வரும் பதினைந்தாம் தேதியன்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள உள்ள நிலையில் கஜா கலாஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதற்கிடையே யுக்ரைன் நாட்டின் நூற்று இருபது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. யுக்ரைன் மீது ரஷ்யா நூறு ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதாகவும் அவற்றில் எழுபது ட்ரோன்கள் விமானப்படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அந்நாடு கூறியுள்ளது. சியோல் நகரில் தென்கொரியா, சீனா, ஜப்பான் நாட்டு வேளாண் அமைச்சர்கள் பங்கேற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தை இன்று நடைபெற்றது. கோவிட் பத்தொன்பது நோய் தொற்று காரணமாக கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த பேச்சுவார்த்தை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இன்ச்சியோன் நகரில் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு அமைப்பின் வேளாண் அமைச்சர்கள் மாநாடு சமீபத்தில் நடைபெற்ற நிலையில் தற்போது இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. துருக்கியின் மேற்கு பகுதியில் பலிகசீர் மாகாணத்தில் நேற்று இரவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவானது. உலக விளையாட்டுப் போட்டியில் ஸ்னூக்கர் பிரிவின் ஆடவர் காலிறுதிக்கு இந்தியாவின் சிவம் அரோரா, சௌரவ் கோத்தாரி முன்னேறியுள்ளனர். சீனாவின் செங்துவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் ஸ்வீடனின் கெவின் ஜர்கானியை ஐந்து ஒன்று என்ற புள்ளி கணக்கில் சிவம் அரோரா வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் பிரிட்டனின் ஜாக் கோஸ்கரை சௌரவ் கோத்தாரி தோற்கடித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று திறந்து வைத்தார்.
எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தியின் போது சுற்றுச்சூழலுக்கு உகந்த சிலைகளை பயன்படுத்த வேண்டும் என மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தைகளில் யுக்ரைன் மற்றும் ஐரோப்பிய யூனியன் கண்டிப்பாக ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் தெரிவித்துள்ளது. உலக விளையாட்டுப் போட்டியில் ஸ்னூக்கர் பிரிவின் ஆடவர் காலிறுதிக்கு இந்தியாவின் சிவம் அரோரா, சௌரவ் கோத்தாரி முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.